கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். மீண்டுமாய் ஒரு புதிய நாளிலே தேவன் நம்மை சந்திக்க செய்த கிருபைக்காக நான் ஆண்டவரை அதிகமாய் ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் என்ன நம்மோடு கூட பேச போகிறார் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆவலோடு காத்திருக்கிறீங்களா? கர்த்தர் இந்த நாளிலே நம்மோடு கூட பேசுகிற ஒரு வசனம் மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் எட்டாவது வசனம். என் சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவர் என்ன சொல்றார் பார்த்தீங்களா? ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே. சில நேரங்களில் நம்முடைய விரோதமாய் நிற்கிற ஜனங்கள், நம்ம எதிரியாய் பார்க்கக்கூடிய ஜனங்கள், நம்ம போகிற சூழ்நிலையை சிலர் வந்து சில மனிதர்கள் வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம என்ன செய்கிறோம், நம்ம என்ன மாதிரி காரியத்தில் இருக்கோம், எல்லாத்தையுமே ஒரு கூட்டம் ஜனங்கள் பார்த்து கொண்டே இருப்பாங்க. நமக்கு சில நேரங்கள் தெரியலாம், பல நேரங்களில் நம்ம அதை வந்து ரொம்ப கண்டுக்க மாட்டோம். ஆனால் சிலருக்கு வேலை என்ன அப்படின்னா, நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம எப்படி இருக்கிறோம், நம்ம வாழ்க்கையில் என்ன சூழ்நிலை போயிட்டுருக்கு, நம்ம அடுத்தடுத்த ஸ்டெப் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் என்னங்கிறத ஒரு கூட்டமே வந்து நோட் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. என்ன ஆண்டவர் சொல்றாருன்னா, இந்த இடத்துல பார்க்கும்போது அதுல நமக்கு விரோதமாக நம்ம அழிந்து போக வேண்டும், நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு ஒரு கூட்டம் பொறாமை கொண்ட ஜனங்கள், அந்த வன்கண் கொண்ட ஜனங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு ரொம்பவே பிரயாசப்படுவாங்க. அப்போ அவங்க வந்து என்ன பண்ணிக்கிட்டே இருப்பாங்கன்னா, நம்ம வாழ்க்கையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம என்ன பண்றோம், நம்ம குடும்பத்தில் என்ன நடக்குது, நம்ம என்ன பேசுறோன்றதை முதற்கொண்டு கவனிச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு கூட்டம் இருக்கு. ஆனா அப்படி பார்த்து கொண்டே இருக்கிற கூட்டத்தின் மத்தியில நம்ம எப்படா விழுந்து போவோம், நம்ம எப்ப போராட்டத்துக்கு போவோம், நம்ம எப்ப கஷ்டப்படுவோம், நம்ம எப்ப கண்ணீர் வடிப்போம், அப்பெல்லாம் பார்த்து அவங்களுக்கு என்ன ஆகும்னா அதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா சில மனிதர்களை வேதனைப்படுத்தி பார்த்தே சிலர் சந்தோஷப்படக்கூடிய ஆட்கள் சிலருக்கு வந்து அதுல ஒரு ஆனந்தம் இருக்கும். யாராவது கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா அந்த வெளியில வந்து அதை காமிச்சிக்க மாட்டாங்க ரொம்ப, ஆனா இருதயத்தின் ஆழத்துக்குள்ள பார்க்கும்போது ஒரு அளவு கடந்த ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில உங்களை பகைக்கிற ஜனங்கள் இருக்கிறாங்களா? உங்களுக்கு விரோதமான ஜனங்கள் நீங்க போய்கொண்டு இருக்கிற சூழ்நிலைமையில ஒரு சில வேளைகள்ல ஆண்டவர் நமக்கு அனுமதித்து கடந்து போகக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கும்போது அவங்க என்ன செய்வாங்கன்னா அது அவங்களுக்கு சந்தோஷமா இருக்குமா. வேதம் அப்படிதான் நமக்கு சொல்லப்படுகிறது. அதாவது நம்ம துக்கப்படுவோம், உலகம் சந்தோஷப்படுமா. அது வேத வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறதுன்படி நம்ம கஷ்டப்படும் போது சில ஜனங்கள் சந்தோஷப்படுவோம், நம்ம கண்ணீர் வடிப்போம், அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு வேளையில நம்ம கடந்து போகும்போது சில மனிதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளை பார்த்து அவங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியாது. நம்ம கஷ்டப்பட்டாக்க, நம்ம வேதனைப்பட்டா ஒரு கூட்டத்துக்கே வந்து சந்தோஷம் பொங்கும்.
அப்படி நிக்கிற மனிதர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா, அப்படிப்பட்ட ஒரு சிலரை உங்க வாழ்க்கையில நீங்க பாப்பீங்கன்னா, அவங்களுக்கு முன்னாடி நீங்க அறிக்கை பண்ண வேண்டிய வார்த்தையை தான் இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றாரு. என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு காரியம், நீங்க பண்ண வேண்டிய ஒரு விசுவாச அறிக்கை என்ன அப்படின்னா, இன்னைக்கு நீங்க கஷ்டப்படுறீங்க, நீங்க வேதனைப்படுறீங்க, அதை பார்த்து அநேகர் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அப்படிப்பட்ட சூழ்நிலைமையை கண்டு நீங்க என்ன செய்யக்கூடாது, கலங்கி போய் அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு உட்கார்ந்துருக்க கூடாது. ஆண்டவர் என்ன ஒரு ஆலோசனை கொடுக்குறாரு அப்படின்னா, அந்த மாதிரி சூழ்நிலையை பாக்குறீங்களா, இன்னைக்கு நீங்க கஷ்டப்படுறீங்க, ஆனா வாழ்நாள் முழுக்க நீங்க கஷ்டப்பட போறது இல்லையே. இன்னைக்கு இந்த சூழ்நிலைக்கு நீங்க வேதனைப்படுறீங்க, அவ்வளவுதான். இன்னைக்கு உங்க சூழ்நிலை வித்தியாசமா இருக்குது, இன்னைக்கு உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை கட்டப்படாத மாதிரி இருக்கு, இன்னைக்கு நீங்க ஒரு சில கடன் பிரச்சனையில ஒரு சில வியாதியின் மத்தியில இன்னைக்கு இருக்கிறீங்க, ஒரு சில வியாதியின் மத்தியில நீங்க நின்றுட்டு இருக்கீங்க, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை தான். ஆனா வாழ்நாள் முழுக்க நீங்க அப்படி இருக்க போறது இல்லையே. இந்த விசுவாசத்தை நீங்க எப்படி இன்னைக்கு அறிக்கை பண்ண போறீங்க அப்படின்னா, என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாத, ஏன்னா இந்த நிலைமை என் லைஃபில் நிலைச்சு நிக்க போறது கிடையாது. ஆண்டவர் நினைச்சார்னா ஒரு செகண்ட்ல எல்லாத்தையும் தலைகீழா புரட்ட முடியுங்கிற ஒரு விசுவாசம் இன்னைக்கு உங்களுக்குள்ள எழும்பணும். அந்த விசுவாசத்துக்குள்ள இருக்கிறீங்களா? ஆண்டவர் இன்னைக்கு உங்ககிட்ட அதான் கேட்கிறது. இந்த அறிக்கையை நீங்க பண்ணுங்க. நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். நான் இருளில் இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு வியாதி தான், நெருக்கம் தான், சூழ்நிலையை பார்க்கும்போது சரியில்லைதான், ஆனாலும் என்னை வெளிச்சத்துக்கு கொண்டு வர ஒரு ஆண்டவர் இருக்கிறாரு. நான் போற பாதை இருளின் பாதையா இருக்கலாம், வியாதியா இருக்கலாம், வேதனையா இருக்கலாம், கஷ்டமா இருக்கலாம், கவலையா இருக்கலாம், கண்ணீரா இருக்கலாம், என்னவா வேணாலும் எனக்கு இருக்கலாம். ஆனால் என்னை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்ற ஒரு ஆண்டவர் இருக்கிறாரு. நான் என்னதான் பண்ணாலும் சரி, நான் விழுந்தாலும் சில நேரங்களில் விழக்கூடிய சூழ்நிலை என் வாழ்க்கையில வந்தாலும் நான் எழுந்திருப்பேன். ஏன்னா என் கர்த்தர் என் கூட இருக்கிறாரு. இந்த விசுவாச அறிக்கையை இன்னைக்கு நீங்க பண்ண போறீங்க. ஆண்டவர் உங்ககிட்ட அதான் எக்ஸ்பெக்ட் பண்றாரு. சில மனிதர்கள் எழும்பிட்டாங்க, நான் பார்க்கும்போது என்னெல்லாம் பார்த்து பார்த்து அவங்க சந்தோஷப்படுறாங்க, நான் கஷ்டப்படுறதை பார்த்து அவங்க சந்தோஷப்படுறாங்க. நமக்கு சந்தோஷம் வந்துட்டு அவங்களுக்கு கவலை வந்துடும். நம்ம கவலைப்பட ஆரம்பிச்சோம் இல்லை நம்ம குடும்பத்துல சூழ்நிலைகள் வித்தியாசமா போச்சுன்னா அவங்க குடும்பத்துல பார்த்தீங்கன்னா ஆர்ப்பரித்து கொண்டாடுவாங்க. அது இந்த மாதிரி எல்லாம் நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்கல்ல, அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா கஷ்டப்படக்கூடாது, கவலைப்படக்கூடாது, அதை நினைச்சு புலம்பிக்கிட்டும் அழுதுகிட்டும் உட்காந்துருக்க கூடாது. என்ன பண்ணணும்னா இந்த வசனத்தை எடுத்து வச்சு மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் எட்டாவது வசனம், இந்த வசனத்தை தொடர்ந்து உங்க வாயில அறிக்கை பண்ணிட்டே இருங்க. என் சத்துருவே எனக்கு விரோதமாக சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். இந்த வார்த்தையை திரும்ப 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 அறிக்கை பண்ணிட்டே இருங்க. அந்த சூழ்நிலையை கர்த்தர் மாற்றுவார். நீங்க என்ன அறிக்கை பண்றீங்களோ அறிக்கை பண்றதை ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார். இன்னைக்கு பண்ண ரெடியா இருக்கிறீங்களா? அந்த விசுவாசம் இருக்கா? ஆண்டவர் உங்களை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வருவார். இன்னைக்கு என் சூழ்நிலை இப்படி இருக்கு, இது நீங்க அறிக்கை பண்ண வேண்டிய விதமே இன்றைக்கு என்னுடைய சூழ்நிலை இது, ஆண்டவர் அதை மாற்றி விடுவார்.
அது எப்படியாப்பட்ட சூழ்நிலையா வேணா இருக்கட்டும், எப்படிப்பட்ட வியாதி வேணாலும் இருக்கட்டும், என்ன சூழ்நிலையை நீங்க பாக்குறீங்க, உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை கட்டப்படாம இருக்கா, இன்னைக்கு அப்படி இருக்கு, அவ்வளவுதான். அதை தான் நீங்க புரிந்து கொள்ளணும். வாழ்நாள் முழுக்க அப்படியே இருந்துட போகுது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நீங்களே மனசு ஒட்டஞ்சு அந்த வெறுக்கிற சூழ்நிலைக்கு நீங்க போயிடக்கூடாது. ஆண்டவர் அதான் சொல்றாரு, அப்படிப்பட்ட நிலைமைக்கு நீங்க போயிடக்கூடாதுன்னு தான் முன்னாடியே ஆண்டவர் ஒரு வார்த்தையை உங்ககிட்ட போடுறாரு. இந்த விசுவாச அறிக்கையை நீங்க பண்ண ஆயத்தமா இருக்கிறீங்களா? இந்த வார்த்தையை நீங்க பிடித்துக்கொள்ள ஆயத்தமா இருக்கிறீங்களா? ஆண்டவர் இன்னைக்கு உங்களோட தான் பேசிட்டு இருக்கிறாரு. என் சத்துருவே எனக்கு விரோதமா சந்தோஷப்படாத, ஏன்னா என்னுடைய இந்த கவலை நிரந்தரமானது கிடையாது. ஆண்டவர் இப்ப அந்த பாதையில வச்சிருக்கிறார், அவ்வளவுதான். இதை தான் நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த விசுவாசத்துக்குள்ள நீங்க வந்துட்டீங்கன்னா போதுமானது. ஆண்டவர் உங்ககிட்ட அதை தான் எதிர்பார்க்கிறாரு. என் பிள்ளையே, விசுவாசத்துல நீ நிக்க வேண்டிய விதம் இப்படித்தான் நிக்கணும். இன்னைக்கு நான் கடந்து போகும்படி இந்த சூழ்நிலையை அனுமதிச்சிருக்கிறார். அதுவும் என் நன்மைக்காக தான். என்ன நன்மைக்காக, என்ன பாதுகாக்கும்படியாக, என்ன ப்ரொடெக்ட் பண்ணும்படியா, அதுக்கு தான் தேவன் இதை வச்சிருக்கிறாரே ஒழிய நான் அழிந்து போவதற்காக தேவன் இந்த பாதை அனுமதிக்கல அப்படிங்கிற விசுவாசம் முதல்ல உங்களுக்குள்ள வந்துடணும். அப்படி நாலு பேர் பேசிட்டாங்கன்னா உடனே உட்காந்து புசு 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 புசுன்னு கண்ணீர் வெடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டோ புலம்பிக்கிட்டோ நீங்க இருந்தீங்க அப்படின்னா அது தேவனை தான் துக்கப்படுத்தும். நீங்க ஆண்டவரை சந்தோஷப்படுத்த ஆயத்தமா இருக்கிறீங்களா? நீங்க ஆண்டவரை சந்தோஷப்படுத்திருங்க. ஆண்ட என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம், பேசுற ஜனங்களுக்கு முன்னாடி கர்த்தர் என்ன வாழ வைப்பார். அவங்களுக்கு முன்னாடி என்னை வெளிச்சத்துக்கு கொண்டு வர கர்த்தர் என் கூட இருக்கிறாரு. எனக்கு விரோதமா அவங்க சந்தோஷப்பட, நான் விழுந்தாலும் பரவாயில்ல, என் கர்த்தர் எழுப்புவார். இப்படி நீங்க விசுவாச அறிக்கை மட்டும் பண்ணிட்டே இருங்க. எந்த சத்துரு உங்களுக்கு முன்னாடி வந்து நிக்குதுன்னு நானும் பாக்குறேன். இந்த விசுவாசத்துக்குள்ள இன்னைக்கு வர ஆயத்தமா இருக்கிறீங்களா? இன்னைக்கு அப்பாட்ட பார்த்து சொல்லுங்க, அப்பா நான் இனிமேல் கவலைப்பட போறதே கிடையாது, ஏன்னா நீங்க என் கூட இருக்கிறீங்க, அதனால இனிமேல் நான் என்ன செய்ய மாட்டேன், கவலைப்படவே மாட்டேன். நான் அவங்க பேசுறாங்க இவங்க பேசுறாங்கன்னு நினைச்சலாம் நான் கண்ணீர் வடிக்க மாட்டேன், ஏன்னா நீங்க என் கூட இருக்கிறீங்க. அதனால இன்னைக்கு ஒரு விசுவாச அறிக்கை பண்ண போறோம். என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஆண்டவருடைய சமூகத்துல அப்படியே ஆண்டவருடைய சமூகத்துல இப்ப நீங்க எங்க இருந்தாலும் முழங்கால் படியிட்டு ஆண்டவருடைய சமூகத்துல இப்ப சொல்ல போறீங்க, என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்தரிப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார். இந்த விசுவாச அறிக்கையை மட்டும் பண்ணிட்டே இருங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்க வாழ்க்கையில இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்து உங்களை மகிழ பண்ணுகிறதுக்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே, உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஒரு விசுவாச அறிக்கையாக கர்த்தர் இந்த உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு ஆலோசனையாக அந்த வார்த்தையை கொடுக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, சோர்ந்து போன நிலைமையில சில மனிதர்கள் பேசுகிற வார்த்தைகளை அவங்களை கேட்க முடியாதபடிக்கு நிறைய நேரங்கள்ல அவங்க சோர்ந்து போய் உடைஞ்சு போயிடுறாங்கப்பா. அந்த பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தையை சொல்லி நீங்க தேற்றும்படி கர்த்தர் கொடுத்திருக்க நல்ல ஆலோசனைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவங்க இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு இதை தினந்தோறும் அறிக்கை செய்து அவருடைய வாழ்க்கையில ஜெயம் எடுக்கும்படி உங்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறப்ப. அந்த வார்த்தை எத்தனை பிள்ளைகள் கேட்கிறாங்களோ கேட்கிற அனைத்து பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இந்த வார்த்தைகள் கிரியை செய்யட்டும். அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற சத்துருக்களுக்கு முன்பாக அவர்களுக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி அவங்க தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுங்கப்பா. அவங்க பாத்திரம் நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தினால உம்முடைய பிள்ளைகளை நிரம்ப பண்ணுங்க. தடைகளை உடைங்க, சூழ்நிலைகளை மாற்றுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.